ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா மஞ்சள் பூசணிக்காங்க. மஞ்சள் பூசணிக்காய், இனிப்பு பூசணிக்காய், பரங்கிக்காய். நாங்கள் வந்துட்டு மஞ்சள் பூசணிக்காய் அந்த மாதிரியெல்லாம் சொல்ல மாட்டோம், இனிப்பு பூசணிக்காய்ன்னு தாங்க நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அது ஸ்வீட்டாக இருக்கும்ல. இப்போ அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கலாம். வடைச்சட்டி வச்சுட்டாங்க அம்மா. அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக இவங்க ஊற்றிருக்காங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் அளவு தேவையோ அந்த அளவு ஊற்றிக்கோங்க. ஒரு சிலர் கம்மியாக ஊற்றுவாங்க. எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இதுவே கொஞ்சம் எண்ணெய் தான். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமேட்டு கடுகு, கடலப்பருப்பு போட்டு அதை கொஞ்சம் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கருவேப்பிலையும் பெரிய வெங்காயம் வந்துட்டு 2 வெங்காயங்க சின்ன சின்னதாக நறுக்குனது. ரெண்டுமே எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கலாங்க. நல்லா எண்ணெயில் வணக்கினதுக்கப்புறமேட்டு பச்சை மிளகா 4 மிளகா அம்மா எடுத்திருக்காங்க. நாங்கள் வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் நீள நீளமாக இருக்க மிளகா. சின்ன சின்னதாக இருந்தால் அதுக்கு உங்களுக்கு தேவையான காரம் வந்துட்டு அதிகமாக சாப்பிடுவீங்க, கம்மியாக சாப்பிடுவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா வேணாங்கிறீங்க, சாப்பிடாதீங்க வந்துட்டு வர மிளகா போட்டுக்கலாம். வர மிளகா கிள்ளி அதோட இருக்கிற விதையை எடுத்துகிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு தக்காளிங்க, நல்லா பழமாக இருக்கிற தக்காளியை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக வணக்கினதுக்கு அப்புறமேட்டு தக்காளி போட்டு வணக்கணும். தூள் உப்பு 2 ஸ்பூன் போடுறாங்க. நாங்கள் வச்சுருக்க இனிப்பு பூசணிக்காய் அளவு வந்துட்டு பாதிங்க, ஒரு மீடியம் சைஸ் பூசணிக்காயில் பாதி இது. அதுக்கு தேவையான அளவு தான் நாங்கள் போட்டுட்ருக்குறோம். இது ஸ்வீட்னஸ் இருக்கனால தக்காளி, பச்சை மிளகா இந்த மாதிரி போட்டால் தான் கொஞ்சம் அதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, இல்லை இனிப்பாக இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு அதோடு நல்லா வணக்கிக்கோங்க. இந்த சைஸில் தாங்க கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இனிப்பு பூசணிக்காவை நம்ம தாளிச்சதில் கொட்டிக்கலாம்.
முக்கியமாக இந்த பூசணிக்காயில் வந்துட்டு தோல் நீக்க மாட்டாங்கங்க. பாருங்கள், க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சு நல்லா போட்டுக்கோங்க. இதுலேருந்து தண்ணி கொஞ்சம் இதாகும். அதனால் பொரியல் மாதிரி ரொம்ப ட்ரையாக வேணுங்கிறீங்க தண்ணி ரொம்ப கம்மியாக நீங்கள் அதை ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி கொஞ்சம் தொக்கு மாதிரி நல்லா அதிலே சாப்பாட்டிலே பரட்டி சாப்பிட்றீங்க கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த பூசணிக்காய் வந்துட்டு நல்லா நம்ம தாளிச்ச அந்த தக்காளி வெங்காயத்தில் வந்து எண்ணெயில் வந்துட்டு நல்லா வணக்கணும். அப்பப்போ நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கணுங்க. தண்ணி வந்துட்டு கொஞ்சம் அப்படியே மேலாக தெளித்து விட்டுக்கோங்க. நாங்கள் வந்து இதிலேயே சாப்பாடு போட்டு பரட்டி சாப்பிட்றதுனால குழம்பு எதுவும் இல்லாமல் இதிலேயே சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா வேகட்டும். கொஞ்சம் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு இருங்க. இல்லைன்னா அடி பற்றிக்கும். அதனால அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்டு இருங்க. ஓகேங்களா? தேங்காய் வந்து ஒரு 2 பீஸ் சின்ன சின்னதாக அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு துருவிக்கணுங்க. பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பூசணிக்காய் நல்லாவே வெந்துருச்சு. தண்ணியில் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக ஆயிடுச்சு. அந்த தோல் கூட நல்லா இதாகிடுச்சு. நம்ம பூசணிக்காய் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கும்போது மேல் பக்கம் பார்க்கக்கூடாதுங்க. அதோட சதை இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கம் பார்த்தா தான், தோல் பகுதியை பார்த்தா தான். ஏன்னா தோலோட போடணும்னா அது கொஞ்சம் வெந்துருச்சாங்கிறது அப்போ தான் தெரியும். அதை நசுக்கி பார்த்தா தான் தெரியும். தேங்காய் பாருங்கள், நல்லா ட்ரையாக துருவியாச்சு. அதை இப்போ வந்து பூசணிக்காய் போட்டு அதையும் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் கொத்தமல்லி தழை போடணுங்கிறவங்க கொத்தமல்லி தழை கிள்ளி அதை தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.